ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஐந்து ஆண்டுகளிலே சேத் ஜோசுவா என்கிறதான ஒரு தேவ ஊழியர் அவர் இவ்வாறாக ஜெபித்தார். ஆண்டவரே, எலியாவுக்கு பிறகு ஒரு எலிசா அந்த சால்வையை பெற்றுக்கொண்டது போல எனக்கு பிறகு ஒரு வாலிபனை எழுப்பும். இந்த சால்வையை பெற்றுக்கொள்ள ஒரு வாலிபனை எழுப்பும். இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள ஒரு வாலிபனை எழுப்பும். இந்த ஜெப ஆவியை பெற்றுக்கொள்ள ஒரு வாலிபனை எழுப்பும். பல வருடங்களாக இந்த சேத் ஜோசுவா ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு ஜெப கூடுகை, இதை போல ஒரு ஜெப கூடுகை நடந்து கொண்டிருந்தது. சேத் ஜோசுவா அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார். எப்படி ஜெபிக்க ஆரம்பித்தார் தெரியுமா? Bend us, O Lord, bend us, O Lord, என்னை வளையும், எங்களை வளையும், எங்களை வளையும், Bend us, O Lord, எங்களை வளையும் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஜெபத்தின் அபிஷேகம் அந்த கூடுகையிலே கலந்து கொண்ட ஒரு சாதாரண வாலிபனான ஈவான் ராபர்ட் என்கிறதான அந்த வாலிபனுடைய உள்ளத்திலே ஒரு அசைவை கொண்டு வந்தது. சுரங்க தொழில் செய்து கொண்டிருந்த ஒரு சாதாரணமான ஒரு வாலிபன், அந்த சேத் ஜோசுவா அவர்களுடைய ஜெபம் அந்த அந்த வாலிபனுடைய இருதயத்திலே ஒரு அசைவை கொண்டு வந்தது. அன்று வரைக்கும் ஜெபிக்காத வாலிபன், அன்று வரைக்கும் தேவனுடைய அந்த காரியங்களிலே ஈடுபடாத அந்த வாலிபன், எப்பொழுது அந்த ஜெப அபிஷேகம் அந்த ஈவன் ராபர்ட்டை பற்றி பிடித்ததோ அன்றிலிருந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். இரவெல்லாம் ஜெபிப்பாராம். பனிரெண்டு மதி மணியிலிருந்து நான்கு மணி வரை முழங்கால் படி போட்டே ஜெபிப்பாராம். அப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு இயேசு கிறிஸ்து பிரத்யட்சமாய் அந்த வாலிபனுக்கு தரிசனமானார். பன்னிரண்டு மணியிலிருந்து விடிய காலம் நான்கு மணி வரை நேருக்கு நேர், முகத்துக்கு முகம் இயேசு அந்த ராபர்ட்டோடு கூட பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? ராபர்ட், உன் மூலமாக இந்த வேல்ஸ் தேசத்துல ஒரு ரிவைவல், ஒரு எழுப்புதலை நான் கொண்டு வரப்போகிறேன். வேல்ஸ் தேசம் எப்படி இருந்தது தெரியுமா? விபச்சாரத்திற்கு பெயர் பெற்ற ஒரு தேசம் வேல்ஸ் தேசம்.
வாலிபர்கள் பலவிதமான ஒழுக்க கேடுகளால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருந்தார்கள். கேளிக்கை விடுதிகள், சினிமா தியேட்டர்கள், பாலியல் சம்பந்தப்பட்ட பாவங்களினால் நிரப்பப்பட்ட அந்த தேசம் முழுவதுமே அந்த பிசாசுடைய ஆவியினால், பிசாசுடைய சிங்காசனத்தினால் நிரப்பப்பட்டிருந்தது. அந்த ஈவான்ஸை நோக்கி ஆண்டவர் சொன்னார், உன் மூலமாக ஒரு எழுப்புதலை இந்த வேல்ஸ் தேசத்திலே நான் கொண்டு வர போகிறேன். அந்த எழுப்புதல் ஒரு சாதாரணமான எழுப்புதல் அல்ல. கண்டங்கள் தாண்டி கண்டங்கள் செல்லுகிற ஒரு எழுப்புதல். வேல்ஸ் தேசத்திலிருந்து ஆஸ்திரேலியா, ஐரோப்பியா, ஆசியா கண்டங்களுக்கு, பல நாடுகளுக்கு அந்த அக்னி, அந்த எழுப்புதலை உன் மூலமாக நான் பற்றியதை செய்ய போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் அவரோடு கூட பேசினார். அவர் பேசின பிறகு அந்த ஈவான் ரோபர்ட் ஒரு சபைக்கு சென்றாராம். சபைக்கு சென்று ஒரு போதகரிடத்தில் கேட்டார், கர்த்தருடைய ஒரு செய்தி என்னிடத்தில் இருக்கிறது, ஒரு ஒரு வாய்ப்பு தருவீர்களா? உங்களுடைய சபையில் அந்த செய்தி எனக்கு அறிவிக்கணும். அந்த போதகர் சொன்னாரா, நீயே ஒரு சாதாரண ஒரு வாலிபன், சுரங்க தொழில் செய்கிற ஒரு வாலிபன், நீ செய்தி கொடுக்க போறியா? நீ செய்தி கொடுத்தா யாரு கவனிக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நக்கலாக இந்த வாலிபனை இழிவாக கருதினார். மறுபடியும் மறுபடியும் இந்த வாலிபன் அந்த போதகரிடத்தில் போய், கர்த்தருடைய செய்தி ஒன்று இருக்கிறது, கர்த்தர் தேசத்துக்கு ஒரு எழுப்புதலை கொண்டு வர போகிறார், ஒரு வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதகரிடத்தில் கெஞ்சினாராம். ஒரு நாளைக்கு ஒரு புதன்கிழமை முழு இரவு ஜெபம், மைக்க கொடுத்தாராம், நீ பேசு, நான் பார்க்கிறேன் எத்தனை பேர் கேட்பாங்க அப்படின்னு. இந்த ஈவான் ராபர்ட் எழும்பி நின்று கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க ஆரம்பித்தார். தேவனுடைய பிரசன்னம் அந்த மைதானத்தை நிரப்ப ஆரம்பித்தது. அங்கு வந்திருந்த ஜனங்களை கர்த்தர் தொட ஆரம்பித்தார். அன்று மட்டும் அன்று இரவிலேயே அந்த சபை போதகரும் மற்றும் பதினாறு நபர்கள் விசுவாசிகள், மொத்தம் பதினேழு நபர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அபிஷேகத்தை பெற்றார்கள். இந்த ஈவான் ராபர்ட், இந்த வாலிபன், அவருடைய பிரசங்கத்தை நிறுத்தவில்லை, தொடர்ந்து பிரசங்கிக்க ஆரம்பி அடுத்த முப்பது நாட்களிலே சரித்திரம் இதுவரைக்கும் பார்க்காத அளவுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ஜனங்கள், வேல்ஸ் தேசத்தை சேர்ந்த ஜனங்கள், பாவத்தில் கடந்தவர்கள், அந்நிய நுகத்தடிக்குள்ளாக சிக்கி அசுத்த ஆவிகளால் பிடித்து அசுத்த ஆவியின் அதிகாரத்தில் கடந்த முப்பத்தி ஏழாயிரம் ஜனங்கள் முப்பது நாட்களுக்குள்ளாக ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷைகளை பேசி தங்களை மறந்து ஆவியில் நிறைந்து தேவனை பாடி போற்றி புகழ ஆரம்பித்தார்கள்.
பிரசங்கம் தொடர்ந்தது, ஜெபம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சரித்திரம் சொல்லுகிறது, சரித்திரம் சொல்லுகிறது, அடுத்த ஐந்து மாதத்துக்குள், அடுத்த ஐந்து மாதத்துக்குள் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்கள். அசாதாரணமான ஒரு காரியம் பாருங்க, ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவை கண்டடைந்தார்கள், ரட்சிப்பை கண்டடைந்தார்கள், இந்த கிருபையை பெற்றுக் கொண்டார்கள். பிரியமான சகோதரர்களே, ஒரு வாலிபன் ஈவான் ராபர்ட் மூலமாக வேல்ஸ் தேசத்தையே என் ஆண்டவரால் அசைக்க முடியும் என்றால், இந்த ராமநாதபுரத்தில் இத்தனை வாலிபர்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஜெப கூடுகையில நீங்க உண்மை உள்ளவர்களாக இருந்து அந்த கூடுகையில நீங்கள் பங்கடைந்து நீங்கள் ஒன்றிணைந்து ஜெபித்தால் இந்த ராமநாதபுரத்திலே கர்த்தர் ஒரு மாபெரும் எழுப்புதலை கொண்டு வருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிச்சயமாகவே கர்த்தர் செய்வார். அந்த எழுப்புதல் மூலமாக என்ன நடந்தது தெரியுமா? சாக்கார் என்கிறதான ஒரு விளையாட்டு மைதானம் ஆடுவதற்கும் கண்டு களிப்பதற்கும் ஆட்கள் இன்றி வெறிச்சோடியாக கிடந்தது என்று சரித்திரம் சொல்லுகிறது. இரவு விடுதிகள், சினிமா அரங்குகள், மதுபான கடைகள், கேளிக்கை விடுதிகள் மூடப்பட்டது. கிறிஸ்தவ புத்தக நிலையங்களில் ஒரு வேதாகமம் கூட இல்லாமல் போகும் அளவுக்கு எல்லா வேதாகமும் விற்கப்பட்டது. ஒரு நீதிபதியும் வக்கீலும் ஒரு குற்றவாளிக்காக ஜெபித்த போது நீதிமன்றத்திலேயே அந்த குற்றவாளி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தன் பாவங்களை அறிக்கையிட்டு அவன் கர்த்தருக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தான். குற்றங்கள் குறைந்தது, திருட்டுக்கள் குறைந்தது, கொலைகள் குறைந்தது, பாலியல் பலாத்காரங்கள் குறைந்தது. இப்படிப்பட்ட பாவங்கள் தேசத்தை விட்டு குறைந்தது, அசுத்தங்கள் நீங்கிறது, பாவ கறைகளை கர்த்தர் வேரோடு உடைத்து மாற்றினார். ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வந்தார்.